இந்த வயசுல எந்த பயமும் இல்லாம
மைக்கு வர்ஷா உட்காந்துடலாம், உட்காருங்கம்மா. நின்று டயர்டா இருக்கு, அப்படி உட்காந்துடலாம். ஏ வர்ஷா டான்ஸ் ஆட போறீங்களா, பாட்டு பாட போறீங்களா, பேச போறீங்களா?
பாட்டு பாட போறேன்.
பாட்டு பாட போறாங்களாமா? டான்ஸ் ஆடி பாட்டு போடலாமா, உட்காந்து மாதிரி பாட்டு போடலாமா? என்ன பிளான்ல வந்தீங்க? டான்ஸ் ஆடலாமா, உட்காந்து பாட்டு பாடலாமா?
உட்காந்தே பாட்டு பாட.
ஏன் டான்ஸ் ஆடினா என்ன?
நீ தான் அழகா டான்ஸ் ஆடுவியே.
இந்த பாப்பா வந்து டான்ஸ் ஆடே பாடுவாங்களா, உட்காந்து பாடுவாங்களாப்பா, நின்று பாடுவாங்களா? ஆ, டான்ஸ் ஆடே பாடுவாங்களா? பாப்பா எந்திரிச்சிடலாம், நான் உட்காந்து கேட்குறேன். ம், எஸ். என்ன பாட்டு? என்ன நான் பிடிச்சிக்கிறேன் மைக். ஓகே, நான் பிடிச்சிக்கிறேன். என்ன பாட்டு?
உங்களோட பாட்டு ஒண்ணு நான் பாட போறேன்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
யாரோட பாட்டு பிராக்டிஸ் பண்ணல, அப்ப நீ ஒண்ணு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்க.
இங்க வாங்க வாங்க வாங்க.
என்ன கஷ்டமா இருக்கு சார் கிட்ட கேளு. உங்க பாட்டு வாயிலே நுழைய மாட்டேன்தான்.
தெரியல,
பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த அடுத்த வாட்டி நீங்க என் பா உங்க பாட்டை வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா இக் க நாக்க நாக்க மூக்க நாக்க.
வந்துருச்சு. வாய்க்குள்ள நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க, நானே பாட மாட்டேனே.
என்ன சார்
ஆனா நான் பாடுவேன் நல்லா.
அப்படியா? எந்த பாட்டு பாடுவ
நான் எல்லா பாட்டுமே பாடுவேன்.
இப்போ? சரி சரி
இப்போ நீ வந்து இந்த பாழா போன உலகத்துல அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணல சார், டெய்லி சொல்லி தர சொல்றேன் உனக்கு.
சரி சரி.
நீ ஒரு பாட்டு பாடினல, அந்த பாட்டு பாடுங்க.
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்ககிட்ட லவ்லி சொன்னால எனக்கு முத்தம் கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you thank you.
அதான்.
இவங்களுக்கு மட்டும் இல்லை, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன் கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கோங்க, கொடுப்பேன் முத்தம்.
ஒன்று ஒன்று போதுமாடா? Thank you, thank you.
சரி, உங்க பாட்டு பாடுங்க.
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானம், குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித் தவழும் தங்கச்சமிலே பொங்கிப் பெருகும் தங்கச்சமிலே முத்தும் தரதித்தும் தர நட்சத்திரம் யாரோடெங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு.
ஆக வேண்டும் நானா ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
மனதாக வேண்டும் மாமா கண்ணே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சே காத்தாடி போலாகுது.
பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒண்ணு தேடுது, ராசாதி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாகுது.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. Super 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 Super.
super Kanna, super. அழகா பாடுனீங்க. அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பிச்சைக்காரன் பாட்டு ஞாபகம் இருக்கா?
எனக்கு எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு போறியா ஊருக்கே?
நீங்க நீங்க அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் ஆஹ், தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super
Beautiful beautiful.
super super. இது வரைக்கும் சொன்னதுலயே சூப்பர் இல்ல? இந்த வயசுல வயசு வயசு என்ன தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
உன் வயசு என்ன ஞாபகம் இல்ல? Thank you, தேங்க்யூடா. பாப்பா வேற ஏதாவது பண்ணணுமா? போதுமா? Thank you, தேங்க்யூடா.
Thank you, thank you so much Kanna.
Thank you, thank you, thank you.
அஹ் ரொம்ப அழகா பாடுனீங்க.
Bye bye.
இதே மாதிரி பியூட்டிஃபுல்லா எல்லா இடத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
Thank you.
நான் ஆல் the best கண்ணா. வேற ஏதாவது சொல்லணுமா Vijay antony சாருக்கு? ஆ, how much you love Vijay Antony sir? எவ்வளவு லவ் பண்ற
நீ எனக்கு ஒரு முத்தம் தெரியா? ஏய், எனக்கு ஒரு நீ ஒரு கிஸ் தெரியா?
சார்? இவ்ளோ லவ் பண்றாங்களா உங்களை?
Thank you, thank you.
Thank you, thank you, thank you.
வேற யாராவது தரீங்களா?
And Rowdy baby Varsha அவர்களுக்கு
சரி சரி, ஒவ்வொன்றா வாங்கிக்கிறேன். சரியா? அப்பப்போ ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டு போகலாம்.
சார்.
தம்பி ஒன்று பண்ணுங்க, பவுன்சர்ஸ் பார்த்து ஒவ்வொருத்தரா அலோவ்.